அனைவருக்கும் கின் சிலவஸ் அகாடமி வணக்கம் தேர்வு நோக்கில் திருக்குறள்ல இன்னைக்கு வினைத்திற்கன்ற அதிகாரத்துல இருந்து மீதமுள்ள ஐந்து குரலை பார்ப்போம் முதல் குரல் எண்ணிய எண்ணியாங்கு எய்துபர் எண்ணியர் திண்ணியர் ஆக பெறின் யாரு அப்படின்னா ஒரு செயலை நினைக்கிறோம் நம்ம என்று மனசுக்குள்ள நினைக்கிறோம் அப்படின்னா எண்ணிய எண்ணியாங்கு எய்துபர் யார் அந்த செயலை எய்துவர் அப்படின்னு கேட்டா மன வலிமையுடைய திண்ணியர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க மன தான் அந்த செயலை நினைச்ச மாதிரி செய்து முடிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அடுத்த அடுத்த கண்டு வேண்டும் உருள் பெரு அடுத்த கண்டு எல்லாமை வேண்டும் உருந்தேர் அச்சாணி அண்ணார் உடைத்து எல்லாமை அப்படின்னா என்ன அர்த்தம் கேட்டா இகழாமை அப்படின்னு சொல்லி சொல்றோம் எல்லா இகழாமை அதாவது ஒரு உன்னோட உருவத்தை பார்த்து நம்ம இகழக்கூடாது ஏன் அப்படின்னா அவ்வளோ பெரிய தேரையே எதுதான் தாங்கி நிக்குது அப்படின்னு கேட்டா அந்த சின்ன அச்சாணி தான் காக்குறதுனால உருவத்தை கண்டு ஒரு விஷயத்த நம்ம இகழக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அடுத்த குரல் அடுத்த குரல் கலங்காது கண்ட வினைக்கண் துளங்காது தூக்கம் கடிந்து செயல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ஒரு வினையை நினைச்சிட்டோம்னா அதனால வரக்கூடிய எந்த துன்பத்துக்குமே நம்ம என்ன பண்ண கூடாதுன்னா நம்ம என்ன வினை நினைச்சோமோ அது வரைக்கும் தூக்கம் கடிந்து அப்படின்னா ஓய்வெடுக்காம அந்த செயலை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அடுத்த குரல் துன்பம் உறவரினும் இன்பம் பயக்கும் வினை அதாவது நம்ம ஒரு வினைய செய்யறதுனால நமக்கு பின்னால இன்பம் வரும்னு தெரியும் ஆனாலும் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா இப்ப துன்பமா இருக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லி அந்த வினைய செய்யாம இருக்க கூடாது பின்னால இன்பம் தரும்னா இப்ப அது கஷ்டமா இருந்தாலும் என்ன செய்யணும் அப்படின்னா கண்டிப்பா செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அடுத்த குரல் இணை திற்பம் எய்திய கண்ணும் வினை திற்பம் வேண்டாரை வேண்டாது உலகு இணை திற்பம் திற்பம்னா நம்ம என்னன்னு படிச்சோம் வலிமை அப்படின்னு சொல்லி படிச்சோமா இணை திற்பம் அப்படின்னா என்ன வலிமையா இருந்தாலும் அது என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா ஒருத்தர்கிட்ட வினை திற்பம் மன வலிமை இல்லை அப்படின்னா மற்ற எந்த வலிமை இருந்தாலும் உங்களை இந்த உலகத்துல பெரிதாய் மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றோம் இந்த ஐந்து குரல்ல நம்ம பாட இருந்து எப்படி கேட்பாங்க அப்படின்றத பத்தி பார்த்திருக்கோம் இந்த ஐந்து குரலுக்கு எந்த அணியுமே பாட புத்தகத்துல குடுக்கல குரலை மட்டும் நல்லா படிச்சுக்கோங்க நாளைக்கு வேற ஒரு அதிகாரத்துல இருந்து ஐந்து முலாய்ந்து குரலை பார்ப்போம் நன்றி